ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் நிலம் புவிசார் தகவல் என்ற பெயரில் ஒரு செயலியை, ஒரு அப்ளிகேஷன், மொபைல் அப்ளிகேஷனை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்காங்க. அது குறித்தான செய்தியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து செல்ஃபோன் வந்த பிறகு வந்து உலகமே வந்து சுருங்கி விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளங்கையில் உலகமே இருக்குது. அனைத்து விவரங்களும் வந்து நம்ம மொபைல் மூலமாகவே வந்து இருக்கிற இடத்துலையே வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு வசதி வந்து மொபைல் ஃபோன் வந்ததுக்கப்புறம், இன்டர்நெட் வந்ததுக்கப்புறம் ஒரு மக்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான விஷயமா வந்து வந்துடுச்சு. செல்ஃபோன் வந்ததுக்கப்புறம் உலகம் வந்து உள்ளங்கையிலே அடங்கி விட்டதுன்னா சொல்கிறாங்க. நம்முடைய தனிப்பட்ட விவரங்கள் எதுவாக இருந்தாலும் அல்லது பொதுவான விஷயங்கள் உலகத்தில் எங்கே எந்த விஷயம் நடந்தாலும் அது வந்து மொபைல்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாங்கிற அளவுக்கு வசதி வந்து வந்துடுச்சு. முன்னெல்லாம் வந்து ஒருவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நிலத்தை வந்து இன்னொருவருக்கு விற்பனை செய்யும்போது அந்த ஆவணங்களுடைய உண்மைத்தன்மை குறித்து சந்தேகம் வந்து வரும். ஆனால் இப்போது வந்து அதற்குன்னு வந்து வாய்ப்பே வந்து கிடையாது. நம்மளுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட நம்ம எல்லாமே மொபைல்லேயே அந்த நம்பர், சர்வே நம்பர், பட்டா நம்பர் அதெல்லாம் போட்டு செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி அனைத்து பத்திரப்பதிவு, வருவாய்த்துறை ஆகிய அனைத்து விஷயங்களும் வந்து டிஜிட்டல் மயமாக்கியிருக்காங்க. எல்லாமே வந்து ஆன்லைன் சிஸ்டமாக கொண்டு வந்துட்டாங்க. அதனால் நம்ம மொபைல் மூலமாகவே, இன்டர்நெட் மூலமாகவே அந்த ஆவணங்களுடைய உண்மைத்தன்மையை வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்படி தான் தங்களுடைய ஆவணங்களில் உள்ள விவரங்களை பார்வையிட பொதுமக்கள் வந்து முதன் முதல்ல ஆவணங்களை சார்ந்திருக்கும் நிலை வந்து ஏற்பட்டது. தற்போது வந்து அதற்கான அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. எப்படி டிஜிட்டல் இந்தியா திட்டம் வந்த பிறகு அனைத்து ஆவணங்களும் கணினியில் பதிவு செய்யப்பட்டு பாதுகாப்பாக வந்து பொதுமக்கள் எங்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் பார்வையிடும் நோக்கில் அனைத்தும் வந்து இணையமயமாக்கப்பட்டு விட்டது. அந்த வகையில் தற்போது பொதுமக்கள் தங்களது நில ஆவணங்களை பார்வையிடும் வகையில் தமிழ் நிலம் புவிசார் தகவல் என்ற பெயரில் ஒரு செயலி, அதாவது ஒரு மொபைல் அப்ளிகேஷனை வந்து தமிழ்நாடு அரசு தற்போது துவங்கியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் மூலமாக பொதுமக்கள் தங்களுடைய நில விவரங்கள், பட்டா, சிட்டா, நிலப்பரப்பு, ஆ பதிவேடு, அரசின் புறம்போக்கு நிலங்கள், புலப்படம், நகர நில அளவை வரைபடங்கள் உள்ளிட்டவை வந்து நீங்கள் அந்த அப்ளிகேஷன் மூலமாக மொபைல் மூலமாகவே வந்து நீங்கள் பார்க்கலாம். மேலும் புதிய பட்டா போன்றவற்றுக்கும் இதன் மூலமாக வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு இடம் வாங்குறீங்கன்னா நீங்களே அந்த மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக அந்த பட்டாவுக்கு வந்து நீங்களே விண்ணப்பிக்கலாம் மொபைல் செயலி மூலமாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி நிலம் வரைபடம் சார்ந்த அனைத்து செயல்களும் வந்து விவரங்களும் தமிழ் நிலம் செயலியின் மூலம் வந்து நீங்கள் பெறலாம். இந்த செயலியை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் வந்து நேற்று எழிலகத்தில் துவக்கி வச்சிருக்காரு. இந்த தமிழ் நிலம் புவிசார் தகவல் என்ற செயலி உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல ஒரு செயலி, அப்ளிகேஷனு. எந்த விஷயமா நிலம் சார்ந்த எந்த விஷயத்தையும் நீங்கள் மொபைல் மூலமாகவே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.